ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம தமிழ் மெஸ்ஸில் ரொம்ப குறைவான மசாலா யூஸ் பண்ணி சூப்பர் டேஸ்டியான இறால் ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நான் இங்கே ஒரு ஆஃப் கேஜி அளவு இறால் எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து, அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து கையால் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இது நல்லா மேரினேட் ஆகட்டும். நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இது எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ரோஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே இறாலை லைட்டாக ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ணிட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போது இறால் நல்லா மேரினேட் ஆகி வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு பேனில் இது பொரியறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இறாலை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தீயை எப்போவுமே ஒரு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போது ஒரு பகுதி நல்லா வெந்து வந்திருக்கு. திருப்பி போட்டுடலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இறால் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இப்போ அது பேன்லேருந்து எடுத்து மாற்றிடலாம். எடுத்து மாற்றிட்டு மீதம் இருக்கிற இறாலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அதே எண்ணெயில் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நறுக்கி எடுத்துக்கிட்ட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இறாலை வச்சு நீங்கள் என்ன ரெசிபி பண்ணாலும் சின்ன வெங்காயம் தான் அதோட டேஸ்ட்டையே தூக்கி விடும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். இதோடவே நீங்கள் ஹால் ஸ்பைசஸ் சேர்த்து கூட பண்ணலாம். ஆனால் நான் வந்து எப்போவுமே இறால் பண்ணும்போது ஹால் ஸ்பைசஸ் சேர்த்துக்க மாட்டேன். சின்ன வெங்காயத்தோட கொஞ்சம் குறைவான மசாலா பவுடர் சேர்த்து இறால் பண்ணும்போது அந்த இறாலோட முழுமையான சுவையும் நமக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்திருக்கு. மசாலா பவுடர் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் கூடவே மைய அரைச்சி எடுத்துக்கிட்ட ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். தக்காளி பழத்தை வந்து நறுக்கி சேர்த்துக்கிறத விடவும் மிக்சியில் வச்சு இப்படி அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வதக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரோஸ்ட் பண்ணும்போது அந்த ரோஸ்ட்டோட கரெக்டான கன்சிஸ்டன்சி தர்றது இந்த தக்காளி பழத்தோட அந்த பியூரி தான். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கை எடுக்காமல் நல்லா வதக்கி விடணும். இப்போ ஒரு வாட்டி எல்லாம் நல்லா கலந்து மிக்ஸ் ஆனதும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு அரைக்கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரைக்கப் அளவு தண்ணி தாராளம் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இறாலை ஃப்ரை பண்ணி வேக வச்சு தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால. இப்போது நம்ம ரெடி பண்ண இறாலை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சு ரொம்ப குறைவான தீயில ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். ஓடையில் ரெண்டு வாட்டி திறந்துட்டு கலந்து கலந்து விடுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ இதை வந்து திறந்து பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இறாலோட அந்த கருவேப்பிலையும் சேரும்போது கம கமன்னு வாசனையோட இறால் சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கூடவே கொத்தமல்லி இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா சுட சுட சர்வ் பண்ணலாம். சாதத்தோட வேற எந்த குழம்புமே சேர்த்துக்காம இந்த இறால் ரோஸ்ட்டை மட்டும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லாரும் ஒரு வாட்டி இந்த செய்முறையில் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தமிழ் MESS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.